வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு sani vakra peyarchi. சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான். இப்போ கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றி கொள்கின்றன. இப்ப சனியினுடைய தன்மை என்னது? ஒரு நீதிமான், ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதி நம் நீதிமான், ஒரு அஹ் மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்கிறார். இப்போ நீதிமானாகலாம் செயல்பட மாட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு, ரொம்ப ஃபாஸ்டா ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு. தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார், அப்படியே ஆப்போசிட்டா மாற்றிக்கொள்ள போகிறார். அதுதான் அந்த வக்ர நிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை. இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும். sani peyarchi ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சனி வக்ரத்தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு, அதாவது ஒரு அஹ் நான்கரை மாதங்களுக்கு, ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ரகதியாக மாற்றிக்கொள்கிறார். இதை தான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் சும்மாவே சொல்ல வேண்டாம், நிறைய வாழ்க்கையில ஒரு போராட்டம், அந்த போராட்டமான வாழ்க்கையும் ரொம்ப என்ஜாய் பண்ணி லைஃப ரன் பண்ணக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். எல்லார்கிட்டையுமே ஒரு பந்த பாசம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களும் தனுசு ராசி அன்பர்கள் தான். அந்த பந்த பாசத்தால ஏமாந்தவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். அதிகப்படியான உறவு முறைகள் ஏமாற்றம்ன்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். பணம் எப்பனாலும் சம்பாதிச்சுப்பாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். உறவு போனா கிடைக்காதுன்றது நல்லாவே தெரியும். ஆனா அந்த உறவை காப்பாற்றுவதற்காக இவர்களால முடிந்த ஒரு பிரயத்தனத்தை போடுவாங்க. அந்த அதுல நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம் தான் அதிகமா இருக்குமே ஒழிய ஒரு வெளிப்படையான உறவு முறைகள்ன்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. உழைப்பால் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தனுசு ராசி அன்பர்கள் தான். இவர்களுக்கு நான்காம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த நான்காம் இடம்ன்றது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கு. ஒரு சுகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதி அடையும் போது இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில நன்மைகள்ல ரொம்ப ஒரு மந்த தன்மை கண்டிப்பாக இருக்கும். ஒரு சொத்து வாங்கணும் முயற்சி பண்ணா கூட அந்த சொத்து வாங்குறதுல ரொம்ப ஒரு ஆஹ் மந்தத்தன்மை இருக்கும். எந்த சொத்துமே இவங்களுக்கு செட் ஆகாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சொத்துக்கள்ல அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியாக சொத்து சேர்க்கிறதுல நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடையும் போது கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகள் மிக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். இந்த நான்கரை மாதங்கள், இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்படியாவது ஒரு சொத்தை வாங்கிருவாங்க. அந்த அளவுக்கு மிக விரைவாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்க போறார். உடல் நலன்ல ரொம்ப மந்தமாக இருந்த இந்த தனுசு ராசி என்பர்கள் எந்த இடத்துலயும் ஒரு சோர்வு, ஒரு தெளிவான ஒரு மனநிலை இல்லாத இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு, ஏன்னா ஏழரை சனி முடிந்து எல்லா இடத்துலயுமே ஒரு பயந்த ஒரு அமைப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி வரவுமே எல்லாமே அப்படியே ஸ்லோவாயி போச்சு. நம்மளால இனிமே வாழ்க்கையில எந்திரிக்கவே முடியாதா, நமக்கு இனிமே ஒரு நல்ல அமைப்பே வராதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு தன்மையையும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய ஆஃபர்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும். அதை தேர்ந்தெடுக்கிற விதத்துலதான் உங்களுடைய வருமான அமைப்புன்றது கண்டிப்பா இருக்கும். எங்க அதிகமான வருமானம் இருக்கோ அங்க மட்டும் நீங்க தேர்ந்தெடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு எப்படி இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும், எனக்கு உண்டான டெசிக்னேஷன் வரல மேடம், ஆனா இப்ப இருக்கக்கூடிய லெவல்ல இருந்து இன்னும் கொஞ்சம் கீழே லெவல்ல தான் இருக்கேன், ஆனாலும் அங்க எனக்கு வருமானம் அதிகமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு எந்த விதமான, ஏன்னா அந்த சனி பகவான்றது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு அதிகாரம், ஒரு ஆஹ் உயர்ந்த தன்மையை எப்போதுமே கொடுக்க மாட்டார். ஒரு எளிமையான வாழ்க்கையில நிறைய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். அதை தான் உங்களுக்கு இந்த ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த நான்கரை மாதங்களுக்கு கொடுக்க போறாரு. அதனால கிடைச்ச ஆஃபர்ஸ நல்லா சந்தோஷமா ஏத்துக்கோங்க. அதனால நிறைய ஒரு குடும்பத்துல ஒரு டெவலப்மெண்ட், குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களை ஒரு மதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலம் தான் இப்ப வரப்போகுது. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா உங்களை இது நாள் வரைக்கும் பெரிய அளவுக்கு ஒரு மதி மதிப்போட நடத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய ஒரு அமைதியான ஒரு குணநலன்களுமே பாத்தீங்கன்னா இவன்லாம் எதுக்குமே வேலைக்கு ஆகாதவன், இவனால எந்த விஷயமும் செய்ய முடியாது அப்படின்னு ஏளனமாக பேசின நபர்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆதரவோட இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வக்ரகதி அடையும் போது மிகப்பெரிய மாற்றத்தை குடும்ப உறவுல ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். நீண்ட காலமாக பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே இந்த நான்கரை மாதங்களுக்குள்ள சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குழந்தைகளோட தனியாக இருக்கக்கூடிய ஒரு family மெம்பர்ஸ் இப்போ அந்த குழந்தைகள் குடும்பத்தோடு சேருவதற்குண்டான ஒரு அமைப்புகள், அந்த குழந்தைகள்னால குடும்பம் சேர்ந்ததா இல்ல குடும்பத்தினால குழந்தைகள் சேர்ந்து இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியாக ஒரு வியக்கத்தக்க சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை ருணரோக சத்ருஸ்தானத்தை வக்ரகதியாக அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். அந்த ஆறாம் இடம்ன்றது அதிகப்படியான கடனை உங்களுக்கு குடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா எங்க நீங்க கடன் கேட்டாலும் உங்களுக்கு குடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா நீங்க போய் கேக்குறதுக்கு தான் அங்க ஒரு தயக்கம்ன்றது இருக்கு. ஏன்னா அந்த கடன்னால பட்ட அவஸ்தை உங்களால வெளியில கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அவமானப்பட்டு தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் எல்லாம் சந்தித்து அந்த குடும்பத்துல அந்த உறவுகள் எல்லாம் பிரிந்து அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மீண்டும் அந்த கடனுக்குள்ள நுழையணுமா, இந்த கடன் பட்டு நம்ம வாழணுமா அப்படின்ற நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கடனை ஓரளவுக்கு நீங்க தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் ஒரு நிர்பந்தத்தின் பேரில் அந்த கடனை நீங்க வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த கடன்னால நீங்க ஏதாவது அவதிப்படுவீங்களா, மீண்டும் அவதிப்படக்கூடிய ஒரு டைம் வந்துருமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது. இந்த கடன்னால உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு டெவலப்மெண்ட்ன்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த சனியினுடைய வக்ர பார்வை உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பத்தாம் இடம்ன்றது கர்மஸ்தானம். எப்போதுமே சில ஆன்மீக விஷயங்கள்ல ரொம்ப விழிப்போட இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் எப்படி இருப்பீங்க? ஆஹ் தெய்வம் தானே, நம்ம எப்பனாலும் விளக்கேத்திக்கலாம், எப்பனாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு கேர்லெஸ்னஸ் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ஆன்மீக வழிபாட எந்த இடத்துலயும் நீங்க தவற விடாதீங்க. அங்க இடத்துல தவற விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலாகப்பட்டது அங்க பாதிக்கப்படக்கூடிய ஒரு டைம். கர்மஸ்தானத்தை அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக பார்க்கும் போது கண்டிப்பாக அந்த தொழில்ன்றது உங்களுடைய கேர்லெஸ்னஸ்னால ஆஹ் வீணாக போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப சோம்பேறித்தனம்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய, தொழில் ரீதியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அது இது எதனால அதிகரிக்குது? அந்த ஆன்மீக ஒரு ஆஹ் மாற்றங்கள்ன்றது கண்டிப்பா இந்த காலகட்டம் இருக்கும். ரொம்ப ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாமல் போறது, அடுத்து தெய்வ குலதெய்வத்துக்கு தானே எப்பனாலும் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு வருது. எப்போதுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கேற்றி வந்த இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், எனக்கு வேலை இருக்கு அப்புறமா பாத்துக்கலாம், இப்படி தள்ளி போட தள்ளி போட உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆபத்துகள்ன்றது உங்களை அறியாமலே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் வக்ர பார்வையாக உங்களுடைய ராசியவே அந்த சனி பகவான் பார்க்கறதுனால இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க போறீங்க. எப்படி யோசிக்க போறீங்க? இந்த ஆன்மீகத்துல ஒரு மாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இது வரைக்கும் எந்த மாதிரி யோசிச்சீங்களோ அதுல இருந்து எல்லாம் மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக இந்த சனி அர்த்தாஷ்டம சனி வக்ரகதியாக அடையும் போது நிறைய மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடமாற்றத்தை ரொம்ப குயிக்கா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இடமாற்றம் அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு வேலை அங்க கிடைச்சிருக்கு, நான் போகணும், ஆனா என்னுடைய family யை ஷிஃப்ட் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான யோசனையே இல்லாம டக்குன்னு நீங்க எடுத்தோமா முடிவெடுத்தோமா போனோமான்னு இருக்கணும். அப்படி போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள்லையும் வேலையிலையும் நிறைய ஒரு வருமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வளர்ச்சிகள்ன்றது கிடைக்கும். யார் யாரெல்லாம் இந்தியாவுக்கு வரணும்னு எத்தனம் போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த இந்தியால வரக்கூடிய ஒரு அமைப்புன்றது கண்டிப்பா இருக்காது. அங்க அப்படியே மா சூழ்நிலைகள் மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நடக்க போகுது. இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். சனி வக்ரகதியாக இருக்கும்போது இப்போ உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி படி அந்த சனி வக்ரகதி அடையும் போது என்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சில நிவர்த்திகள்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. அதுக்கு உண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.